திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்காது. இந்த உலகத்துல நிறைய பேருக்கு அவங்களுடைய லைஃப்ல அவங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு இருந்திருக்காது. அதுக்காக அவங்க பல வருஷங்களாக ஏங்கிட்டு இருப்பாங்க, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா, நமக்கு எப்ப இந்த நமக்கு இருக்க திறமைகளை எப்ப நம்ம வெளிப்படுத்த முடியும். அவங்க வீட்டு சூழல்கள்லயும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது, பேசவோ பாடவோ இல்ல ஒரு வேலைகள் செய்யவோ இல்ல அவங்க படிப்புக்கு திறமையை வெளிப்படுத்தவோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இருக்காது. வேலை செய்யற இடத்துலயும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையாது. அதே மாதிரி பழகுற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையாது. எல்லாருக்குமே இல்ல, சில நிறைய பேர்களுக்கு. சோ அந்த மாதிரி பட்டவங்க அப்படியே இருந்துட மாட்டாங்க கடைசி வரையும். அவங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு சான்ஸ் வரும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு சான்ஸ் வரும். அதுதான் அவங்களுடைய முதல் வெற்றி பாதை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்போ அவங்களுக்கு வர சான்ஸ்ல அவங்களுக்கு என்ன பண்ண சொல்றாங்களோ அந்த திறமை அவங்களுக்கு இருந்தா அவங்க அதை பண்ணணுங்க. அப்படி அவங்க பண்ணாதான் அவங்களுடைய அந்த நீண்ட நாள் பொத்தி வச்ச அந்த மறைவான ஏக்கங்கள் எல்லாம் அவங்க சாதிக்க முடியும். அந்த நேரத்துல சான்ஸ் கிடைச்சோம் அவங்க அப்படியே பயந்துட்டா, ஐயோ திடீர்னு நம்மள இப்படி பண்ண சொல்றாங்களே, நம்ம என்ன பண்றது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா அந்த நேரத்துல அவங்களால அவங்களுடைய திறமைகள் இருக்கும், ஆனா அச்சச்சோ இந்த நேரத்துல அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாலே அவங்களுடைய 100% மனசுக்குள்ள அவங்களுடைய மைண்டுக்குள்ள இருக்க அந்த திறமைகள் அந்த நேரத்துல வெளிப்படுத்த முடியாதுங்க அவங்களால. சோ என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சான்ஸோ இல்ல உங்க உள்ளத்துல முடங்கி கிடந்த சில விஷயங்கள் ஒரு காலகட்டத்துல அதற்கு ரிலேட்டடா யாரோ பேசும்போது நீங்க அதை பேசணும், நீங்க அதை செய்யணும். அப்படி செய்யும் போதுதான் உங்களுக்கும் இவ்வளவு திறமைகள் இருக்குன்றத மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வந்து யாரையும் மேலோட்டமான ஒரு கணக்கு போட மாட்டாங்க. சரிங்களா? இப்ப நான் பேசுறது சரின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுது? கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.